ஒரு முறை பார்வதி தேவி சிவபெருமானிடம், பூமியில் உங்களுக்காக பிரத்யோகமான எவ்வளோ ஆலயங்களும் மடங்களும் மலைகளும் இருக்கின்றதே, ஆனால் நீங்கள் ஏன் எப்பொழுதும் சுடுகாட்டில் தங்கிக் கொண்டு இருக்கிறீர்கள் சுவாமி என்று கேட்கிறார். அதற்கு சிவபெருமான், எல்லா மனிதர்களும் இறந்த பிறகு வருகிற ஒரே இடம் சுடுகாடு மட்டும்தான். அவர்கள் உயிரோடு இருக்கும்போது யாருமே தூய அன்புடனோ பக்தியுடனோ என்னிடம் வருவதில்லை. எனக்கு பொன் பொருளை கொடு, வீடு வாசலை கொடு என செல்வங்களுக்காக மட்டுமே வேண்டுகின்றனர். அவர்கள் இறந்த பிறகு உறவினர்கள் இறந்தவரை நினைத்து ஓரிரு வாரங்கள் அல்லது மாதங்கள் மட்டுமே கவலைப்படுகின்றனர். பின்னர் இறந்தவர் சேர்த்து வைத்த சொத்து, தங்கம், பணத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து விடுகின்றனர். யாருடைய நினைவிலும் வாழ்க்கையிலும் இல்லாத அந்த இறந்தவரின் ஆத்மா அந்த நேரத்தில் தான் கலங்கி நிற்கிறது. நாம் வாழ்நாள் முழுவதுமே பொன் பொருளுக்காக மட்டுமே ஓடி இருக்கிறோம். மோட்சம் முக்தியை நினைத்து வாழவில்லை. அதனால்தான் இன்று தனித்து இருக்கிறோம் என்று பயந்து நடுங்கி கலங்கி தனியா நிற்கும். நீ தனியா இல்லை அப்படிங்கிறதை உறுதிப்படுத்துவதற்காகவும் அந்த ஆன்மாவுக்கு ஆறுதல் சொல்வதற்காகவும் எல்லாவற்றுக்கும் மேலாக முக்தி தருவதற்காகவும் நான் இந்த யுத்ர பூமியில் இருக்கிறேன்.